குரு ராகு செவ்வாய் இது மூணும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரே கட்டத்தில் இருந்தாலும் ஒண்ணுக்கு ஒண்ணு அஞ்சு ஏழு ஒன்பதுல இணைஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக இவர் வந்து தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டி. செவ்வாய் ராகு குருங்கிறது வந்து உடல் நலமும் வழக்குகளும் ஏமாற்றங்களும் துரோகங்களையும் சந்திக்கக்கூடிய ஜாதகம். புதன் வக்ரமானவங்க யாரை வேணாலும் எடுத்துக்கோங்களேன், அவங்க வந்து ஆரம்பத்தில் படிப்புல சின்னதா தடையாயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மெது மெதுவாக வந்துட்டு ரெண்டு டிகிரி வாங்கிடுவாங்க. தனுசு படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கோ கேரக்டரா இருப்பாரு. அவர் ரொம்ப அடிபட்டு வருவார். திடீர்னு அவர் அடிபட்டு உடனே சாது முரண்டால் காடு கொள்ளாதுன்றது மாதிரி என்ன ஆயிடுவாருன்னா ஒரு பட அந்த மாதிரி கேரக்டர் இந்த குருச்சந்திரன் கேது. எல்லா சனி வக்ரமானவங்களும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் ஜாலியாக போகும் லைஃப். இருபத்தி ஏழு அடிச்சு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எந்திரிக்கவே விடாது.
Bakthi Cafe நேயர்களுக்கு வணக்கம். கிரகச் சேர்க்கையோட பலன்கள் பற்றி பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக ராஜநாடி ஜோதிடர் கா. பார்த்திபன் அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம லாஸ்ட் டைம் கிரகச் சேர்க்கை பற்றி ரெண்டு வீடியோஸ் போட்டிருந்தோம். அதில் எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் கேள்விகள் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, சனி செவ்வாய் பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சனி செவ்வாய் இருந்தாலே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரு கூடயும் பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சனி செவ்வாய் இந்த தசாபுத்தி நடக்காமல் இருந்தாலும் அந்த பிரச்சனை நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு ஒருத்தர்.
இது இது காமனாகவே எல்லாத்துக்கும் கேள்வி இருக்குது. நம்ம வந்து ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் சேரும் பொழுது சம்திங் ஒரு பலன் சொல்கிறோம், இந்த பலன் நடக்கும்னு சொல்கிறோம். இவங்களுக்கு கேள்வி என்னன்னா அந்த கே அந்த பலன்கள் எப்போ நடக்கும்ன்ற கேள்வி. ஏன்னா எப்பயுமே சண்டை போட்டு இருக்க முடியல. அப்போ இந்த இந்த அமைப்புகள் எப்போ நடக்குன்றப்ப இது வந்து கோச்சாரங்களையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம இங்கே பேசுகிறதே வந்து கிரக சேர்க்கைகளை தான், கிரகங்களை தான் பேசுகிறப்ப கிரகங்களே அந்த கோச்சார கிரகங்கள் பொதுவாக ராகு கேது என்ற கோச்சார கிரகங்கள், நடப்பு கிரகங்கள், இன்னைக்கு கரண்டாக எங்கே இருக்கிற ராகு கேது அந்த கிரகங்கள் வந்து ஜாதகத்தை தூண்டும், இக்னைட் பண்ணும். நம்ம அந்த இக்னைட் பண்ணக்கூடிய ராசிகளில் நம்ம சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் இருந்து அது இணைவு பெற்றிருந்தால் அதனுடைய பிரச்சனையை தூண்டுன்றது ஒரு லாஜிக். இன்னொரு லாஜிக் தசாபுத்தி காலங்களில் தூண்டும். சார் இப்படி ஒரு தசாபுத்தியும் வரல கோச்சாரமும் வரல இந்த சம்பவம் நடக்குமானா இவருக்கு எப்பயுமே அந்த குணம் இருக்கும். இவர் ஒரு பஞ்சாயத்துக்கு போனால் சண்டையாகும், இவருக்கு எப்பயுமே அந்த சண்டை வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த சண்டையினுடைய வீரியம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ஒரு பெரிய கலவரமாக மாறுறதுக்கான அமைப்பு வந்து இந்த அவர் கேட்ட தசாபுத்தி அமைப்புலையும் வருது. அதே போல கோச்சார கிரகங்கள் அந்த காம்பினேஷனை தூண்டும் பொழுது வருது. அப்போ தசாபுத்தினா சனியோட தசா வரும்போதும் வரும், செவ்வாயோட தசா வரும்போது வரும், புத்திகள் வரும்போது கூட சில நேரத்தில் அந்த தன்மைகள் வருது. பொதுவாகவே வந்து கோச்சாரம் தசாபுத்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிங்காக தான் வரும். ஒரு ஜாதத்தை பார்க்குறப்ப அந்த சிங்க் தெரியும். அப்போ எல்லாமே ஒரு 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 மாதிரி சிங்காக தான் வரும்.
ம்
அதை புரிஞ்சுதான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. இது வந்து குடும்பத்துக்குள்ளேனா கணவன் மனைவி சண்டை மட்டும் இல்லை, மாமா மச்சன் சண்டை, நாத்தனார் சண்டை, பெரிய தாத்தா சின்ன தாத்தா சண்டை, குடும்பத்துக்குள்ள சொத்து சண்டை, அதாவது ஒரு இடத்துல கலெக்டிவாக சேர்றாங்க இல்லைங்களா, ஒரு ஒரு திருவிழாவோ ஒரு குடும்ப விழாக்களோ ஒரு சின்ன காது குத்தோ சேர்றப்ப எல்லா குடும்பங்களையும் பார்த்தீங்கன்னா பழைய படங்கள்லாம் பார்த்தா அடி தடி வெட்டு குத்துன்னு பிரியும். அவங்க எல்லா ஜாதத்துலையும் சனியும் செவ்வாயும் சேர்ந்துரும். அப்படி இருந்தால் தான் இந்த பிரச்சனை நடக்கும். அதுக்கு வந்து கிராமங்களில் வாழக்கூடிய நபர்களுக்கு எப்பயுமே இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் நம்மளாம் சிட்டிக்கு வந்துட்டோம், இன்னும் கிராமங்களுக்கு டெய்லி சண்டை போட்டு தானே இருக்கிறாங்க. அவங்களோட இயற்கை குணம் சொந்தக்காரங்களை கண்டா அவங்களுக்கு ஆகாது. அப்படி ஏதாச்சும் சின்னதாக பேச ஆரம்பிச்சா சண்டைக்கு ஆரம்பிச்சிருவாங்க, அவ்வளவுதான்.
அதே மாதிரி செவ்வாயோட குரு ராகு இணைவு இருந்துச்சு அப்படின்னா என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
இப்போ செவ்வாய் என்பதே வந்து முரட்டுத்தனம், சண்டை, வழக்கு, ஒருத்தவங்கள்ட்ட போய் பணத்தை கொடுத்து ஏமாந்துடுறது, இல்லைன்னா துரோகங்களை சந்திக்கிறதுன்ற மாதிரி அந்த செவ்வாயை பிரிச்சு வரும். இது குருவோட சேரும் பொழுது, குரு என்பது ஜாதகர்னு சொல்லுவாங்க, நேட்டிவ்னு சொல்றாங்க. அப்ப ஜாதகரோட செவ்வாய் சேரும் பொழுது அவர் பொதுவாகவே வந்து எல்லா இடத்துலையுமே வம்பு வழக்குகளை வளர்க்கக்கூடிய ஆளாகவும், நிறைய இடங்கள்ல தானாகவே போய் சிக்கிக்கக்கூடிய ஆளாகவும் இருப்பார். குரு ராகு சேர்ந்தாலே பொதுவாகவே வந்து அவங்க அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா வழக்குகள் பெண்டிங்ல இருக்கும். நிறைய டிவோர்ஸ் ஆகிறவங்க ஜாதகத்துல ஃபுல்லாக அந்த குரு ராகு இருக்கும். அதே மாதிரி லாயர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, லாயர் எல்லா லாயருக்குள்ளேயும் இந்த குரு, ஏன்னா நம்ம பார்க்கறதே வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப ஒருத்தர் என்ன தொழில் பண்றாரோ அதே பிரச்சனை அவருக்கு இருக்கும், அல்லது என்ன பிரச்சனைக்கோ அதே தொழில் தான் பண்ணுவார். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தான் அவனுடைய கேரக்டர், அவனுடைய கேரியராகவே எடுத்துட்டு போவாங்க இல்லைங்களா. அதை பார்க்குறப்ப குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா வழக்கு, குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா நோய், குருவும் செவ்வாயும் சேர்ந்தா எப்போ பார்த்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருது, குருவும் செவ்வாயும் சேர்ந்தா எப்போ பார்த்தாலும் சண்டை பஞ்சாயத்துக்கு போயிட்டு, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். இதோட ராகு சேர்ந்தா இன்னுமே குழப்பம், அவனால நிம்மதியாகவே இருக்க முடியாது. இந்த குரு ராகு சேரும் பொழுது பொதுவாகவே வந்து குரு கேதுவை வந்து கொலகாரன்ற மாதிரியும், குரு ராகு வந்து அஞ்சு கொல ஆறு மாதிரி எடுத்துக்கலாம். வெறும் வாய் உதாறு தான் இருக்கும். குரு ராகு சேர்ந்தாலும் வாய் உதாறு இருக்கும், பெருசா பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா எதுவுமே செயல்பாடு கொண்டு வர மாட்டாங்க. இந்த குரு ராகுனுடைய தன்மை. செவ்வாய் ராகு சேரும் பொழுது எல்லாத்தையும் அடிச்சு வெட்டி குத்தி எல்லாத்தையும் கண்டம் பண்ணிடுவேன்ற மாதிரி பேசுவாங்க, எதுவுமே அந்த அந்த ஏறுகோட்டை விட்டு தாண்டவே மாட்டாங்க அந்த பக்கம்ன்ற கேரக்டர் தான்.
நடைமுறை
இதுல வந்து நோய்கள், அதுக்கப்புறமா வந்து பர்சனலாகவே வந்து இவர் பிறக்கும் பொழுது குடும்பத்தில் இழப்புகள், அடிக்கடி நெகட்டிவ் தாட், வேற்று மதங்களோட சேர்ந்து, இப்போ முஸ்லீமோட சேர்ந்துருக்கவங்க, கிறிஸ்டினோட சேர்ந்துருக்கவங்க, சிலருடைய வார் நிறைய பெண்கள் எனக்கு பேசுவாங்க, சார் என்னோட ஃப்ரெண்டுகள் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணுறவங்க, என்னோட லைஃப்பில் நிறைய முஸ்லீம்ஸாக வராங்க, ஏன்னா நிறைய கிறிஸ்டின்ஸாக வராங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு வந்து முஸ்லீம் இருக்குது சார், அப்படியே நான் காலேஜ் முடிச்சு வந்தேன், ஒரு முஸ்லீம் தான் எனக்கு ஃப்ரெண்டாக வந்தான், ஜாபுக்கு போனேன், அங்கேயும் எனக்கு ஒரு முஸ்லீம் தான் ஃப்ரெண்டாக இருந்தான்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா அவருடைய லைஃப் ஃபுல்லாகவே அந்த முஸ்லீம் ஃப்ரெண்டாகவே வருவாங்க. இந்த மாதிரி ஆளுகளுக்கு பார்த்தீங்கன்னா குரு ராகு இருக்கும். அப்போ குரு ராகு என்பது வேற்று மதக்காரங்களை திருமணம் பண்ணுறது, வேற்று மதக்காரங்களோட பழகிறது தான். அப்போ குரு ராகு செவ்வாய் இது மூணும் ஒன்றுக்கு ஒன்று ஒரே கட்டத்தில் இருந்தாலும், ஒன்றுக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுல இணைஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக இவர் வந்து தேவையில்லாத சிக்கல்களில் மாற்றுறது, வழக்குகளில் மாற்றுறது, உடல்நல கோளாறுகளை மாற்றுறது, நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கிறது, குடும்ப விஷயத்துல வழக்குகள் வரைக்கும் போகிறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோர்ட்டு கேஸு ஸ்டேஷன் போகிறது, இந்த கேரக்டர் இவங்களுக்கு இருக்கும். நெகட்டிவ் தாட் அதிகமாக இருக்கும். இந்த கோயில் சாமி அடிகள் இருக்காங்க இல்லைங்களா, எங்கள் தாத்தா குறியாடி இருப்பார், எங்கள் தாத்தா சாமி ஆடுவார், எங்கள் தாத்தா குறி சொல்லுவார், எங்கள் எங்கள் அப்பா வந்து ஒரு கோயில் எடுத்து கட்டினார், இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா. இவங்க ஜாதகத்தில் எல்லாத்துலேயுமே குருராக இருக்கும். இவங்களுக்கு வந்து குருட்டுத்தனமான பக்தின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பக்திகள் வந்து இந்த குருராகுக்கு வரும். ஓகேங்களா. அப்போ இந்த செவ்வாராகு குருங்கிறது வந்து உடல் நலமும் வழக்குகளும் ஏமாற்றங்களும் துரோகங்களையும் சந்திக்கக்கூடிய ஜாதகம்.
சுக்கிரன் அஸ்தங்கமானுச்சு அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அஸ்தங்கம் அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, சூரியன் என்ற கிரகம். இப்போ நம்ம வந்து சூரியன் நம்ம பார்க்குறோங்க, பெருசு அதுதான் இருக்கலே பெரிய கிரகம் தான். இப்போ புதன் அதை கிராஸ் பண்ணி போகும்பொழுது, இப்போ புதனுக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்குங்க. நம்மளை இந்த சூ நம்மளை சுத்துது புதன் இந்த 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 இடத்த கிராஸ் பண்ணும் பொழுது புதன் வந்து ரொம்ப சின்ன புள்ளியாக தான் தெரியும். அது வந்து அதனுடைய வெளிச்சத்தில் அந்த புள்ளியே தெரியாமல் போயிடும். இன்னும் நம்ம ஃபோக்கஸ் எல்லாம் பண்ணி நம்ம சயின்ஸில் பார்க்குறப்ப சின்ன புள்ளி தெரியும். அதன்படி பார்க்குறப்ப சூரியனுக்கு சில பாகைகள் சில கிரகங்கள் நெருங்கி வரும் பொழுது அதனுடைய தோற்றத்தை இழந்துருது அல்லது மறைஞ்சிருது. ஒரு பெரிய பல்பு இருக்குது, பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு எல்இடி பல்ப் போட்ட மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அதனுடைய வேல்யூவை இழந்துருது அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை இருக்குது. இது வந்து செவ்வாய்க்கு வந்து பதினாலு டிகிரி போகுது, புதன் சூரியனுக்குலாம் ஏறத்தாழ நாலு டிகிரி ஏழு டிகிரி இந்த மாதிரி வருது. அப்போ சூரியனுக்கு சுக்கிரன் மிக நெருங்கிய பாகையில் வரும்பொழுது அது சூரியனுடைய ஒளியில் அஸ்தங்கமாகிறது என்ற அடிப்படையில் அஸ்தங்கம் என்பதை ஒரு பலனாக வச்சிருக்காங்க தவிர, ஆனால் அது பெரிய ப பாதிப்புகள் ஏற்படுத்தாது. ஒருவேளை சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல உச்சமான இடத்துல இருக்குது, அந்த இடத்துல சூரியனோட அஸ்தங்கமாக இருக்குது அப்படின்னா அந்த உச்சத்துக்கான பலன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வீரியமாக செயல்படுத்த ஆரம்பிச்சோம். நீசமானாலும் அதுதான். அப்போ சூ சுக்கிரனுக்கு அங்கே ஏதாச்சும் ஒரு புது வேல்யூ வந்து அதோட இந்த அஸ்தங்கம் இருந்தால் அதுக்கு சின்ன முக்கியத்துவம் கொடுக்குறாமே தவிர வெறும் அஸ்தங்கம் மட்டும் எந்த ஒரு முக்கியத்துவமும் இல்லை.
ம் அது மாதிரி நம்ம ராஜநாடி ஜோதிடத்தில் நீசம், ஆட்சி, பரிவர்த்தனை இதை பற்றி அடிக்கடி பேசிகிட்டே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. அதை பற்றி கேட்டுறாங்க.
அதாவது வந்துங்க, நம்ம இப்போ என்ன பார்க்குறோன்னா, நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொல்கிறதா இருந்தால் ரெண்டு ஜோசியத்தையும் பேசிக்காக ஜோசியத்தை எப்படி டிசை அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்றதை சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே அது வந்து ஒரு லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜ் வந்து மக்களுடைய ஜாதகருடைய வாழ்க்கையாக இருக்குது. இப்போ நான் வந்து எடுத்த உடனே நான் வந்து கம்ப்யூட்டர் கோடிங் மாதிரி எட்டா எட்டாம் பாவகம் ஏழாம் பாவத்தோட தொடர்பு, பன்னெண்டு பதிமூணோட தொடர்பு, இந்த கிரகம் இந்த கிரகத்தோட தொடர்புன்னு பேச முடியாது. இதை நான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையாக கன்வெர்ட் பண்ணி அவங்களுக்கு லாங்குவேஜாக மாற்றி அவங்களுடைய லைஃபாக சொல்லணும். அப்போ அவங்க லைஃப்பில் இருக்கக்கூடிய தகவல்களை பிரிக்கிறோம். ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உடல் நலம், தாய் தந்தையர், கல்வி, வேலை, இது மாதிரி அவருடைய லைஃபுங்கிறது வந்து நிறைய விஷயங்களோட க கலெக்டிவ் தான். அப்போ அதை தனித்தனியாக நான் இங்கே பார்க்கணும். அப்போ பார்க்கறதுக்கு இங்கே ஏதாச்சும் வந்து குறியீடுகள் தேவைப்படுது. அப்போ ஒருத்தருடைய குடும்ப வாழ்க்கையை பார்க்கணும்னா எல்லா ஜோசியர்களும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஏழாம் பாவத்தை பார்க்குறாங்க, இரண்டாம் பாவத்தை பார்க்குறாங்க. ஏன்னா இரண்டுங்கிறது குடும்பஸ்தானம், ஏழுங்கிறது கலத்திரம். அப்போ மனைவி வந்த வருவதும் மனைவியுடன் குடும்பம் நடத்துவதும், கணவன் வருவதும் கணவனுடன் குடும்பம் நடத்துவதும் ஏழாம் பாவம் எட்டாம் பாவம் பார்க்குறாங்க. இந்த ஏழாம் பாவமும் ரெண்டாம் பாவமும் பார்த்து என்ன ஆக போகுதுன்னா அந்த பாவத்துக்குன்னு ஒரு ரூலர் இருக்காரு, லார்டுன்னு சொல்றாங்க. அந்த அந்த ராசியோட அதிபதி. அந்த ஏழாம் பாவத்தினுடைய அதிபதி என்ன ஆனாரு, ஏழாம் பாவம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீட்டு ஓனர் யாரு, அவர் என்ன ஆனாரு, அந்த வீட்டு ஓனர் நல்லவரா அல்லது அந்த வீட்டு ஓனர் நல்லவரா இருந்தாருன்னா அவர் எங்கேயும் போய் காவாலிப்பலோட சேர்ந்திருக்காரா, இல்ல அவர் நல்ல இடத்துல வேலைக்கு போறாரா அப்படின்னு பார்த்து அவர் நல்லவரா இருந்தா அந்த வீடு நல்லா இருக்கு. ஒருவேளை அவர் கெட்டவரா இருந்து இன்னும் பெரிய அளவுல பஞ்சாயத்து பண்ணியிருந்தாரா அந்த வீடு கெட்டு போச்சு. இந்த மாதிரி பேசிக்ல பிரிக்கிறாங்க. இதுக்கு வந்து ஆயிரம் கணிதங்கள் இருக்கு. அப்ப லக்னாதிபதி என்னாரு, அவரோட சேர்ந்திருக்கா, இவருடைய பார்வை இருக்கா, இப்ப இந்த ஏழாம் அதிபதி யார் யாரெல்லாம் பாக்குறாங்க, ஏழாம் அதிபதியோட யார் யார் சேர்ந்திருக்காங்க, ஏழாம் அதிபதி யாருடைய சாரத்தில், நட்சத்திர சாரத்தில், எல்லா கிரகத்துக்கும் ராசி சாரம் மாதிரி நட்சத்திர சாரம் இருக்கா, யாருடைய நட்சத்திர சாரத்தில் உட்கார்ந்துருக்காரு, அந்த பாதம் கொடுத்த அந்த கால் கொடுத்த நட்சத்திராதிபதி எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு ஆதிபத்தியம் என்ன, இது மாதிரி எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி இந்த ஏழாம் பாவம் உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறத நான் சொல்றேன். இதே போலவே வந்து லக்கண பாவகம், இரண்டாம் பாவகம், மூன்றாம் பாவகம், நான்காம் பாவகம் சொல்லி நம்ம லைஃபை வந்து பன்னெண்டா பிரிச்சு வச்சுக்கிறாங்க. ஒவ்வொன்றையும் பிரிச்சு பிரிச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டே வரேன். இதை வந்து என்ன செய்வாங்கன்னா காண்டம்னு சொல்லி படிப்பாங்க சில இடத்துல, சில இடத்துல வந்து உங்களுக்கு பொதுவாகவே எல்லாத்தையும் கலெக்டிவா படிப்பாங்க. அப்ப உங்களுடைய வாழ்க்கையை நான் வந்து பிரசன்ட் பண்ணணும்னா தனித்தனியாக பிரித்து அதை பார்த்துக்கணும். அது என்ன ஆயிருக்குன்றதை நான் இதை வச்சு தான் பார்க்கணும். இப்போ ராஜநாடி மெத்தடில் அந்த பாவங்களை பயன்படுத்துறது கிடையாது. டைரெக்டாக நம்ம பிளானட்டுக்குள்ளே போயிடும். இப்போ நம்மளுடைய மெத்தட் என்னன்னா, ஜாதகத்தை திறந்தோடனே ஒரு கிரகம் நார்மலாக இருக்கா அப்நார்மலாக இருக்கா அவ்வளோதான். இப்போ நான் ஒரு ஷூ போட்டிருக்கேன், ரொம்ப டைட்டான ஷூ, காலையிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் தாங்கும், அதுக்கப்புறம் வலிக்க ஆரம்பிச்சிடும். நான் உங்க இப்போ உங்கள்கிட்ட பேசியிருந்தாலும் என்னுடைய சிந்தனை ஃபுல்லாக காலில் தான் இருக்கும். அல்லது நான் ரொம்ப லூஸான ஷூ போட்டு வந்துட்டேன், ஒரு மாதிரி எடுத்த கால் எடுத்தாலும் கலண்டு வருது. அப்போ ரெண்டுமே என்னுடைய கான்சியஸில் இருந்துகிட்டே இருக்கும். நான் பெர்ஃபெக்டாக ஷூ போட்டேன்னா அது எனக்கு கான்சியஸாக வரவே வராது. அதுபோல ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் எந்த ஒரு முக்கியத்துவமும் அடையாம பெர்ஃபெக்டா ஃபிட் ஆயிருச்சுன்னா அந்த கிரகம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முக்கியத்துவமே இருக்காது. அது வரும், கடந்து போயிடும். அதை வந்து நம்ம யோசிக்க கூட மாட்டோம். இப்போ சிலர் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு கல்யாணம் ஆகும் இருபத்தி நாலுல நல்லபடியா வாழுவான். அவனுக்கு அதை அதை பத்தி பேசுறதுக்கு அவன் பொண்டாட்டின்றது மனசுக்குள்ளேயே நிற்காது, அவன் அது ஒரு பார்ட்டாவே இருக்கும் லைஃப்ல. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அது கடிக்கிற செருப்பாவே இருக்கும் லைஃப் ஃபுல்லாக. அப்போ என்னன்னா, ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே அந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் எந்த ஒரு முக்கியத்துவமும் அடையாவிட்டால் அந்த கிரகத்தை பற்றி நம்ம பேசவே தேவையில்லை. நான் உங்கள்கிட்ட அந்த கிரகத்தை பற்றி நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணவே தேவையில்லை. அப்போ முக்கியத்துவம்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் ஆட்சி அடைந்திருந்தால் ஒரு நல்ல ஒரு கேரக்டர்ல இருக்கக்கூடிய நபரை வந்து அவர் வீட்டுக்கு போய் பார்க்குறோம்னா அவர் அவருக்குன்னு ஒரு சில கெட்ட கேரக்டரும் இருக்கும், அது வீட்டில் அது வெளிப்படும். அவர் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறார், அவர் ஜாலியா இருப்பார், அவர் அவர் வீட்டில் அப்படியே தான் இருப்பார், வெளியே தான் கொஞ்சம் நடிப்பார். அப்ப ஒரு கிரகம் ஆட்சியில் இருக்கும்போது அதனுடைய கெட்ட நல்ல கேரக்டர்களை சுதந்திரமா வெளிப்படுத்தும். அதே போலவே உச்சத்தில் இருக்கும்போதும் வீரியமா. அப்போ ஒரு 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 ரொம்ப சைக்கோ கேரக்டர்ல இருக்கிறவரை கொண்டு வந்து டிஜிபியா போட்டோம்னா என்ன ஆகும், அவர் எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுருவார். அதே மாதிரியே ஒரு சைக்கோ கேரக்டர் கொண்டு போய் அந்த ஊர்ல தாதாவாயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நீசம் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன செய்வான், யாரையுமே தூங்க விட மாட்டான். அப்போ ஒரு கிரகம் நார்மலா எந்த ஒரு முக்கியத்துவமும் அடையாதப்போ அது எதுவுமே செய்யறதில்லை. உச்சமானாலோ ஆட்சியானாலோ நீசமானாலோ அதனுடைய வேலையை மெதுவாக ஆரம்பிச்சு ஜாதகருடைய வாழ்க்கை அந்த கிரகத்தினுடைய சாயலாகவே மாறிடுது. அப்போ நாங்கள் வந்து புதனுக்குன்னு ஒரு கேரக்டர் வச்சிருப்போம், புதன் அப்படின்னா இதுதான் அப்படின்னு. அப்போ புதன் உங்க ஜாதகத்துல வக்கரமோ பரிவர்த்தனையோ ஆட்சியோ உச்சமோ நீசமோ இதெல்லாம் ஆயிருச்சுன்னா இந்த புதனுக்கு நாங்கள் சொன்னோம் இல்லைங்களா கதை, அந்த கதையெல்லாம் உங்க கதையாயிரும். அப்போ சனிக்குன்னு ஒரு கதை வச்சுக்கிறோம், சனினா வந்து தொழில்னு சொல்றோம். அப்போ நீங்க ஒரு ஒரு க உதாரணத்துக்கு ஒரு கதை எடுத்துங்களேன், உங்க ஜாதகத்துல சனி வக்ரமோ சனி பரிவர்த்தனையோ சனி நீ விளிம்புன்னு சொல்றோம், ஒரு ராசியினுடைய ஆரம்ப இறுதி ரெண்டு டிகிரிக்குள்ள விளிம்புன்னு சொல்றோம்.
உச்சம் ஆட்சி அதில் வந்துருச்சு. இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிறது ம்
பரிவர்த்தனைங்கிறது ஒரு முக்கியத்துவம். என்னன்னா பரிவர்த்தனைனா என்னன்னா ஒவ்வொரு ராசிகளுக்கும் அதிபதி இருக்குங்க. மேசத்துக்கு செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், கடகத்துக்கு chandhiran, சிம்மத்துக்கு சூரியன், கன்னிக்கு புதன், துலாத்துக்கு சுக்கிரன், விருச்சகத்துக்கு செவ்வாய், தனுசுக்கு குரு, மகரத்துக்கு சனி, கும்பத்துக்கு சனி, மீனத்துக்கு குரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிகளுக்கும் சைன் லார்டு, ராசி அதிபதிகள்னு சொல்றாங்க. இது வரதுக்கும் சயின்ஸ் ரீசன் இருக்கு. இது வந்து பொதுவாலாம் சொல்றதுல நம்ம அடுத்த வீடியோவில் சயின்ஸா ஒரு போர்டு வச்சு நம்ம விளக்கலாம். இது வந்து ஏன் வந்து ஆட்சிகள் வந்துச்சு அப்படின்றத சயின்ஸா ஒரு ரீசன் இருக்கு. அப்ப இந்த ராசி அதிபதிகள், இப்போ உதாரணத்துக்கு சிம்ம ராசியுடைய அதிபதி வந்து நம்ம சூரியன்னு சொன்னோம், கன்னி ராசியுடைய அதிபதி புதன்னு சொன்னோம். ஜாதகத்தை திறக்கிறோம், புதன் வந்து சிம்ம ராசியில இருக்கு, கன்னியில சூரியன் இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இவருடைய வீட்டில் அவரும் அவருடைய வீட்டில் வரும் மாறி உட்காந்து இந்த இது ஒரு பரிவர்த்தனை. அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் தங்களுக்குள்ள ஏதோ ஒரு முக்கியத்துவத்தை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வாழ்க்கையில அவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பஞ்சாயத்தா இருக்கும் போதுன்னு அர்த்தம்.
வக்ரங்கிறது என்னன்னா சாதாரணமாக போயிட்டு இருக்கும், நம் பார்வையில் வந்து பின்னோக்கி நகர்வது போல தெரியும். அது என்ன செய்யணும், பின்னால ராசிகளையும் சில இயக்கத்தை இயக்கும். அப்போ இது ரெண்டுமே வந்து பரிவர்த்தனையான கிரகம் இந்த வீட்டு வேலையும் செய்யும், அந்த வீட்டு வேலையும் செய்யும். வக்ரமான கிரகம் இந்த வீட்டு வேலையும் செய்யும், பின்னால வீட்டு வேலையும் செய்யும். அப்போ இதெல்லாம் ரெண்டு ரெண்டு ரோல் எடுக்கிறது. அப்போ ரெண்டு ரெண்டு ரோல் எடுக்குதுன்னா நம்ம வந்து ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில வாழ்ற மாதிரி இந்த பக்கம் ஒரு பேச்சு, இந்த பக்கம் ஒரு பேச்சுனா இந்த கிரகங்களுக்கு ரெண்டு டபுள் பேச்சு இருக்கும். அப்போ இவங்களோட லைஃபுக்குள்ள அந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய காரகங்கள் எல்லாமே டபுளாக இருக்கும். இப்போ சனி வக்ரமானவங்களை போய் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு வருமானம் வராங்க. புதன் வக்ரமானவங்க யார் வேணாலும் எடுத்துக்கோங்களேன், அவங்க வந்து ஆரம்பத்தில் படிப்புல சின்னதாக தடையாயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மெது மெதுவாக வந்துட்டு ரெண்டு டிகிரி வாங்கிடுவாங்க. வாழ்க்கை ஃபுல்லாக படிக்கிறவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா புதன் அங்கே வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருக்கும். அப்போ ஹையர் எஜுகேஷனில் யார் போனாலும் புதன் அங்கே முக்கியமாக இருக்கும். அப்போ அப்போ என்னன்னா ஒரு கிரகம் உங்கள் ஜாதகத்தில் முக்கியமானா அதனுடைய தன்மையாகவே ஜாதகரை மாற்றி விடுகிறது. எங்களுடைய லாஜிக் இதுதான். அப்ப ராஜநாடியோட லாஜிக்ல உங்களுடைய குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்க ஜாதகத்துல எந்த கிரகங்கள்லாம் இம்பார்ட்டன்ட் ஆயிருக்கு அதை பார்க்குறோம், பார்த்துட்டு பலன் சொல்றோம். இதுல வந்து அவர் பார்த்ததுனால இது, இது பார்த்ததுனால இது மாறுச்சு இருச்சு எதுவுமே கிடையாது. பெர்ஃபெக்டா இருந்துச்சுன்னா பெர்ஃபெக்டா பலன் சொல்றோம். இது சிலருக்கு நடக்கலைன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சுக்கிரன் வக்ரம்னு சொல்றோம். ஆனால் சுக்கிரனுடன் பரிவர்த்தனை ஆயிரு, சுக்கிரன் பரிவர்த்தனைன்னு சொல்றோம். சார் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்னுவாங்க. இத்தனை முப்பத்தி ரெண்டு வயசுல, அவருக்கு முப்பத்தெட்டு வயசுல நம்மளை வந்து சொல்லுவார், நீங்க சொன்னீங்க கேட்கல, சோழி முடிஞ்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்னன்னா சிலருக்கு கொஞ்சம் தாமதமாக நடக்கலாம். அப்போ நடக்கக்கூடிய காலங்களை நம்மளால அனுமானிக்க முடியும். நம்ம பேசுறப்ப இப்போ இது வந்து எல்லாமே கால்குலேஷன் தான். எந்த கால்குலேஷனையும் நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா சில குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிக்க முடியாது. இப்போ நீங்கள் ஒரு ஜாதகத்தை கொடுக்குறீங்கன்னா நான் திறக்கிறேன், திறந்த உடனே ஒரு நாலஞ்சு விஷயங்களை பார்த்துறேன், பார்த்துட்டு உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் என்ன என்ன கேட்பாங்கன்னா, சார் இப்போ நான் என்ன சொல்றேன்னா உங்கள் அப்பாவுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா நான் அவ்வளோதான் கால்குலேஷன் பண்ணிக்கிறேன். நான் இன்னும் நிறைய கால்குலேஷன் பண்ணலாம் டைம் இருந்தால். ஆனால் நான் எனக்கு தேவையில்லை. இப்போ உங்களுக்கு பர் பர்பஸாக நீங்கள் வந்துருக்கிறது வேறு பர்பஸ்ன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, சார் உங்களுக்கு கொஞ்சம் அப்பாவுடைய அனுகூலம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னே நீங்கள் அதுக்குள்ளேயே நிற்பீங்க, நான் சரியாக சொல்லணும்னு. ஆனால் நான் அதுக்கு கால்குலேஷன் பண்ண மாட்டேன். ஏன்னா என்னுடைய கான்சன்ட்ரேஷன் வேறு, உங்கள் உங்களுக்கு பிரச்சனை வேறு. அப்போ நான் ஒரு போன வாரமே ஏதோ ஒரு இதில் வந்து ஒருத்தவங்க ஃபாரின்லேருந்து பேசுகிறாங்க. அப்போ நான் அவங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற. ஆனால் அவருக்கு அது தெரியல. ஏன்னா நான் அது இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. சார் வேலை விஷயமா தான் சார் கொஞ்சம் குழப்பமா இருக்குது. சார் வேலையை விடுங்க, அதெல்லாம் சரியாயிரும், வேலை உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. டெம்பரவரியாக எனக்கும் வேலை போகும், உங்களுக்கும் வேலை போகும், அது எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். சில நாள்கள் அப்படி இப்படி இருக்கும். வேலை உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, இது ஒரு ரெண்டு மூணு மாதம் சரியாயிரும். ஆனால் அடுத்த ஸ்டேஜ் ஆறு மாதம் கழிச்சு உங்கள் ஒய்ஃபோட கான்ட்ரவர்சி ஆக போகுது, அவங்க உங்களை விட்டு விலகி போகிறாங்க அப்படின்னா, நாங்களாம் நல்லா செம்ம கப்புள் சார், நாங்கள் வேலையை மட்டும் சொல்லுங்கள் போதுங்கிறாரு. இப்போ அவர் என்ன செய்வாருன்னா ஆறு மாதம் கழிச்சு பீச்சு குதிரை மாதிரி திருப்பி வருவார். அப்போ இது மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா நம்மளுக்கு கணிதம் செய்யறதுக்கு டைம் ஆகக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே எதிர்பார்ப்பாங்க. இது மாதிரி குழப்பங்கள்லாம் நாங்கள் ப்ராக்டிக்கலாக ஃபேஸ் பண்ணுறோம். ஆனாலும் கூட ஒரு கிரகம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு துரிதமாக கண்டுபிடிச்சு வந்தோடனே நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்றதுக்கு இந்த நான் சொன்ன பரிவர்த்தனை, வக்ரம், விளிம்பு, ஆட்சி, உச்சம், நீசம், இந்த இந்த ஏழு விதிகள் இருந்தால் போதும் உங்களுடைய பிரச்சனை என்னன்றதை நான் சொல்லிடுறேன்.
அது மாதிரி இன்னொரு நபர் சனி செவ்வாய் கேது சூரியன் இது வந்து ரெண்டாம் கட்டத்தில் இருக்குது, ரெண்டாம் இடத்துல இருக்குது.
ம் ம் ரெண்டா எந்த கட்டத்துல இருந்தாலும் பலன் ஒன்று தான்.
இப்போ எனக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்?
லக்னத்துல தான் அவங்க ரெண்டாம் கட்டம்னு சொல்றாங்க. லக்னத்தை நம்ம பயன்படுத்த வேணாம்னு சொல்றோம். லக்னம் மட்டும் இல்ல, சந்திரா லக்னம்னு சிலர் சொல்றாங்க, அதை வந்து ராசின்னு சொல்றாங்க. ராசியிலேருந்து ரெண்டுல இருக்கு, லக்னத்துலேருந்து ரெண்டுல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது எதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இந்த grahangal எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலும் அதனுடைய பணிகளை செய்யும். இதுல சேரக்கூடிய கிரகம் இப்போ வந்து தனுசு ராசியா இருக்கு, தனுசு லக்னமா இருக்கு, ரெண்டுல சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன, தனுசுக்கு ரெண்டு மகரம். அப்போ மகரத்துல பார்த்தீங்கன்னா சனிக்கு அது ஆட்சி வீடு, செவ்வாய்க்கு அது உச்ச வீடு. அது இன்னும் கொஞ்சம் வீரியமா இருக்கும். இங்க லக்னம் முக்கியம் இல்லை, அது உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராசி. செவ்வாய்க்கு முக்கியமான ராசி, சனிக்கு முக்கியமான ராசி. அப்போ சனி வந்து அங்கே ஆட்சி ஆயிருக்கு, செவ்வாய் உச்சமாயிருக்கு, ரெண்டு கூட ரெண்டுல இருக்கு, ரெண்டு கூட ஆட்சி பெற்றிருக்காருன்னு சொல்லிட்டு கதையெல்லாம் விட்டு நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தான் வந்து நிற்கும். எந்த லக்னமாக இருந்தாலும் கிரக இணைவுகள் அதனுடைய வீரியத்தை கொடுத்தே தீரும். எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த பரிவர்த்தனை வக்ரம் இதெல்லாமே வந்து இயங்கியே தீரும். லக்னத்துக்கும் அந்த கிரக இயக்குதலுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்க தான் தனியாக பிடிக்கிறாங்க சார். இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா லக்னம் தான் பிரதானம், லக்னம் தான் பிரதானம் சொல்கிறாங்க இல்லைங்களா? இதை வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அது வந்து ஸ்தான பலம்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ தனுசு லக்னம்னு எடுத்துக்குவோமே. தனுசு லக்னத்துக்கு இரண்டாம் இரண்டாம் ஆதிபத்தியம்னு சொல்றாங்க. இரண்டாம் ஆதிபத்தியம்னா ரெண்டாவது வீடு இருக்கு இல்லைங்களா? ரெண்டாவது வீடு என்ன பொருள் வாங்கியிருக்கு அப்படின்னா ரெண்டாம் வீடு குடும்பத்தை குறிக்கும். அந்த குடும்பத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி. இரண்டாம் ஆதிபத்தியம் வாங்கியிருக்கு. சனி ரெண்டை வேலை பார்க்கறதுக்கு வாங்கியிருக்கு. ஆனா சனி ஏழுல உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சனி ஏழுன்னு ஸ்தான பலம் வாங்கியிருக்கு. அப்ப இதனுடைய பொறுப்பு என்ன, இது எங்க போய் அமர்ந்திருக்கு? அப்ப ஆதிபத்தியத்தை விட ஸ்தான பலம் உயர்வுன்னு சொல்றாங்க. ஸ்தான பலத்தை விட சேர்க்கை பலம், யோக பலம் உயர்வு. அப்ப ச இப்ப வந்து லக்னத்துக்குள்ள இருந்து ரெண்டாம் ஆதிபத்தியம் சனி வாங்கியிருக்கு, ஆனா ஏழுல உட்காந்துருக்கு. அப்ப ரெண்டாவது வேலையை விட ஏழாம் வேலையை தான் நம்ம அதிகமா பார்க்கணும். ஆனா அது வந்து யோகத்துல இருக்குது, ஆறாம் அதிபதியோட சேர்ந்துருக்கு. அப்ப ஆறாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்துருக்குன்ற பலம் அதை விட பலமாயிரும். அதை விட பலம் திருக்கு பலம்னு சொல்றாங்க. ஒரு கிரகம் பார்த்தா இது எல்லாத்தையும் விட அந்த பலம் அதிகமாயிருங்கிறாங்க. அப்ப என்னன்னா கடைசியாக அவங்க கொண்டு வந்து நிறுத்துறது கிரக சேர்க்கைகள் முக்கியங்கிறாங்க, யோக பலம் தான் முக்கியங்கிறாங்க. அப்ப எந்த grahangal எந்த லக்கணத்துல இருந்து எத்தனாவது இடத்துல சேர்ந்திருந்தாலும் அதனுடைய வீரியத்தை செயல்படுத்தியே தீரும். இதுக்கும் லக்னத்துக்கும் நீங்க தொடர்பு படுத்தவே தேவை.
இன்னொரு நபர் அவரோட ராசியில மேசத்துல குரு, chandhiran, கேது இந்த மூன்று கிரக சேர்க்கைகள் இருக்கு. எனக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்
அவருக்கு என்ன மாதிரி மைண்டுக்குள்ள ஓடி இருக்குன்னா, எனது ராசியில, ராசிங்கிற chandhiran இருக்கிறது, ராசியிலே குரு கேது சேர்ந்திருக்கு, என்ன பலன் வரும் அவருக்கு?
ராசியில?
அந்த ராசினோடனே ஒரு ஒரு பெரிய அந்த ஸ்டே அப்படின்ற நினைக்கிறாரு. இதுல வந்து வேற ஒன்றும் இல்லை, மேசத்துல குரு chandhiran சேர்ந்திருக்கு, கேது சேர்ந்திருக்கு, அவ்வளவுதான். அப்ப குருவும் chandhiran உம் எந்த இடத்துல சேர்ந்தாலும் அது வந்து குருவுக்கு ஒன்று நாலு ஏழு பத்துல சேர்ந்தா கஜகேசரி யோகம்னு சொல்றாங்க. குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல போனா சகட யோகம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி யோகங்கள்ல சந்திர யோகங்கிறது தனியா ஒரு பிரிவு, ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் யோகம் சந்திர யோகத்துல இருக்குது. chandhiran யாரோடலாம் சேர்ந்தா அந்த யோகங்கள் இருக்கு. அப்படி பார்க்குறப்ப குருவும் chandhiran உம் சேரும் பொழுது இதை வந்து பெருசாலாம் யோசிக்க தேவையில்லை. குரு chandhiran சேர்ந்தா அவமானம். யாருக்கெல்லாம் குரு chandhiran சேர்ந்திருக்கோ வாழ்க்கையில அவமானப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒண்ணு, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரலாம், அல்லது அம்மா அப்பா ஒன்னா இருக்கலாம், ஏதோ ஒரு அவங்க அம்மாவுடைய டச் வந்து அவங்க அம்மா அப்பா வீட்டுக்குள்ள இருக்கலாம், இல்லைன்னா அப்பா வேற ஊருக்கு போயிருக்கலாம், இவங்க அம்மா வந்து அவங்க அம்மா அப்பாவை சார்ந்து வரலாம். ஆக மொத்தத்தில் இவங்களுடைய குடும்பம் தாயினுடைய குடும்பத்தை சார்ந்து இருக்கும். அப்ப இந்த பையன் அடிக்கடி எங்க போவார் அப்படின்னா தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவார். இப்போ குருச்சந்திரன் சேர்ந்திருந்தாலே தாத்தா பாட்டி வீட்டில் வளர்றது, சித்தி வீட்டில் வளர்றது, பெரியம்மா வீட்டில் வளர்றதா தான் இருக்கும், இல்லைன்னா ஹாஸ்டல்ல வளர்றதா இருக்கும். குருச்சந்திரன் என்பது தாழ்வு மனப்பான்மை கொடுக்கும். இந்த சிங்கிள் பேரண்ட் சைல்டுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குருச்சந்திரன் சைக்கோ கேரக்டர், தாழ்வு மனப்பான்மை, வெளி இடத்துல பேசுறதுக்கு தயக்கம். அதே மாதிரி இந்த சைல்டு அபியூஸ்குள்ளானவங்க இவங்க எல்லாமே குருச்சந்திரன். ஏன்னா இவங்க வந்து பொதுவாக மைண்டை வந்து ரொம்ப அழுத்தக்கூடிய சமூகத்துக்குள்ள வாழ்றாங்கன்னு அர்த்தம். இவங்க பொதுவாகவே வந்து ஒரு ஒரு சரியான பேரண்டிங் இல்லாமல், ஒரு கடையில் போய் எப்படி ஒரு ஆண் பேசுவான்னு தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஒரு அம்மா தான் வளர்க்குறாங்க, அந்த பையனுக்கு மூணு வயசுல அவங்க அப்பா இறந்துட்டாரு. அந்த அம்மா வந்து கடைக்கு கூட்டு போறாங்க, அந்த அம்மா வந்து எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் இவன் பேசுவான். இவன் ஒரு பதினஞ்சு வயசு வரும்போது இவன் ஆம்பளையா பொம்பளையானு எனக்கு டவுட் வரும் பேசுறதுல. ஏன்னா அவங்க அப்பா எப்படி பேசுவாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு ஆண் எப்படி ஒரு கடையில போய் பேசுவார், ஒரு சமூகத்துல பேசுவாரு. இந்த இந்த அம்மா வந்து தெருவில் போய் ஒரு வாசப்படியில் உட்காந்து பேசுனா இவனும் அந்த இடத்துல தான் உட்கார வேண்டியது இருக்கு. அப்ப இவனுக்கு ஆண் எப்படி பேசுவாங்க அந்த அந்த இது வராது. அப்போ என்னன்னா குருச்சந்திரன் எல்லாமே இது மாதிரி கேசுகளா இருக்கும். இது வந்து என்னன்னா சமூகத்துக்குள்ள இதை வந்து நீங்க வந்து மூன்றாம் பாலினத்தோட சேர்த்துக்க தேவையில்லை, அது வேற. இது வந்து அந்த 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 சமூகத்துக்குள்ள எப்படி அப்ரோச் பண்றதுன்ற பயிற்சியே இல்லாமல் வரக்கூடிய ஜாதகங்கள். அப்ப இவங்க தாத்தாட்ட இருந்து, மாமாட்ட இருந்து, சித்தப்பாட்ட இருந்து தூரத்துல இருந்து கத்துக்குவாங்க. அதுவும் தாழ்வு மனப்பான்மையோட கத்துக்குவாங்க இல்லைங்களா. இப்ப நம்மளுக்கு யாருமே இல்லை, சித்தப்பா எப்படி இருக்காருன்றப்ப நம்மளுக்கு ஒரு ஒரு ஃபீல் வரும். இந்த ஃபீலை பார்த்து கற்றுக்கிற அப்போ தூரத்துல இருந்து கற்றுக்குவாங்க. அப்படியே மெதுவாக வந்து சமூகத்துக்குள்ள வந்து நிறைய அடிபட்டு அவமானப்பட்டு இவங்களாகவே என்ன செய்வாங்க, இவங்களுக்குன்னு ஒரு ஒரு மோல்டை கிரியேட் பண்ணுவாங்க. இந்த மோல்டை கிரியேட் பண்ணுறது எல்லாமே குருச்சந்திரன். இதுல குரு கேது சேருது இல்லைங்களா, இதுதான் பஞ்சாயத்து. இந்த குரு கேது எப்பயுமே என்ன செய்யும்னா சமூகத்தினுடைய கட்டுப்பாட்டுகளை மீறிய செயல்களை செய்ய வைக்கும். இப்போ உதாரணத்துக்கு நிறைய தனுசு படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கோ கேரக்டரா இருப்பார். அவர் ரொம்ப அடிபட்டு வருவார். திடீர்னு அவர் அடிபட்டு உடனே சாது முரண்டால் காடு கொள்ளாதுன்றது மாதிரி என்ன ஆயிடுவாருன்னா ஒரு படக்க அந்த மாதிரி கேரக்டர் அந்த குருச்சந்திரன் கேது. பெரிய பஞ்சாயத்துகளை கொண்டு வந்து விடுறதுல அந்த குருச்சந்திரன் கேது. சந்திரன் கேது என்பது சந்திரனும் கேது யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சேர்ந்திருக்கோ அவங்க அப்பாவுடைய அனுகூலம் இல்லாமல் போயிடும். நிறைய ஜாதகங்கள் நாங்கள் பார்க்குறோம், சந்திரன் கேது சேர்ந்திருக்கவங்களுக்கு அப்பாவுடைய யூஸே இல்லை. அவர் அப்பா பொண்ணு பிரிஞ்சு போயிடுறாரு, இல்லாட்டினா ஃபாரின் போயிடுறாரு, மிலிட்ரிக்கு போயிடுறாரு, ஏன்னா ஏதாச்சும் உடம்பு பிரச்சனை வந்துடுது, யூஸ் இல்லாமல் ஆயிடுறாரு. இப்போ சந்திரன் கேது குருங்கிறப்ப சமூகத்தில் போராடி தன்னை தக்க வச்சு தன்னை முன்னால் நிறுத்த வேண்டிய அமைப்பு அவருக்கு இருக்குது. நிறைய அவமானங்கள் இருக்குது. எங்கேயுமே வந்து ஆண்கள் ஆண்கள்னா பெண்கள்கிட்டயோ பெண்கள்னா ஆண்கள்கிட்டயோ பேசி பழகுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வழியாக இவருக்கு நிறைய மான அவமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது அந்த சேர்க்கை அந்த டைம்ல மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்குமா? கிரக சேர்க்கை எப்படியா இருந்தாலும் மாறும் இல்லையா?
இல்லை அவங்க இல்லை அவங்க பிறக்கிறப்ப அந்த சேர்க்கை, அப்போ அவங்களுடைய விதியாக தான்.
ஓகே.
அப்போ நான் பானை செய்கிறப்ப லைட்டாக கோணையாயிருச்சுன்னா அந்த பானை கடைசி வரைக்கும் தூக்கி போட்டு உடைக்கிற வரைக்கும் அந்த பானை கோண பானை தான் இல்லைங்களா.
ம்.
அது மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய விதி அதான். அது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா அந்த அந்த பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த மேசராசிக்கு இப்போ போன வருஷம் ராகு அங்கே மேசராசிக்கு தான் வந்துச்சு. அப்போ போன வருஷம் அது வந்து அதிகமான வீரியத்தை எடுத்திருக்கும். அப்போ அந்த அந்த ராசியை அந்த கட்டத்துக்குள்ள கோச்சார grahangal எப்பெல்லாம் வந்து தொடுதோ அப்பெல்லாம் அந்த பிரச்சனைகள் அவருக்கு பெருசாக பூதகரமாக வரும். மீதி காலங்களில் இது இருக்கும், உள்ள இருக்கும். ஆனால் வந்து அது அப்படியே ஒரு ஒரு அனல் அனல் மாதிரி இருக்கும். குறிப்பிட்ட காலங்களில் பெரிய ஃபயர் ஆகும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சூரியன், செவ்வாய், கேது இந்த மூன்று கிரகங்களோட இணைவு சிம்மத்தில் இருக்கு, எனக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
சூரியன்கிறது அங்கே சிம்மம் வந்து சூரியனுடைய வீடு. அப்போ ஆளுமையான ஒரு நபராக இருப்பார். அவங்க அப்பாவுக்கு உடம்பு பிரச்சனைகள் இருக்கும். இங்கே அதே தான் திருப்பி செவ்வாயுடைய குணம் அப்பாவுக்கு வந்துடுது, உடம்பு பிரச்சனை. அப்பா ரொம்ப கடுமையான ஒரு நபராக எல்லாத்தையும் எடுத்தெறிஞ்சு கோவப்பட்டு பேசக்கூடியவர், ரொம்ப ஒரு மாதிரி என்ன பருத்த தேகம்னு சொல்லுவாங்க, பருத்த தேகம், ரொம்ப ஒரு மாதிரி கண்ணெல்லாம் செவந்து ஒரு ரஃப்பான ஒரு ஒரு ரகுடான அப்பான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அப்பா கேரக்டர் இருக்கும். இதில் வந்து அந்த செவ்வாய் அங்கே வந்து சேரும் பொழுது இவங்களுடைய சகோதரனுக்குமே அந்த ஆளுமை வந்துடுது. இவருக்கு ஜாதகருக்கு வந்து அரசு உத்தியோகம் இல்லைன்னா சொந்த தொழில் பார்க்கக்கூடிய அமைப்புகள் வந்துடுது. இவங்க அம்மா, இவங்க அப்பா, இவங்களை கல்யாணம் பண்ணிக்கக்கூடியவங்களோட அம்மா அப்பா, இவங்களை ஏதாச்சும் ஒருத்தவங்க சொந்த தொழிலோ பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறமா அரசு தொழில் இல்லைன்னா வெளிநாடு சம்பந்தமான தொழில்கள் செய்யக்கூடிய அமைப்புக்கு இவங்க வந்துடுறாங்க. பொதுவாக சூரியனும் செவ்வாயும் சேரும் பொழுது சூரியன்கிறது ஆளுமை, செவ்வாய்ங்கிறது அடக்குமுறை. இந்த ரெண்டும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து அதோட கேது சேர்ந்துச்சுன்னா இவர் ஜாதகரே ரகுடான ஆளாக தான் இருப்பார். ரொம்ப ஒரு மாதிரி ட ரப் அண்ட் டஃப்பாக இருப்பார். பேசிக்கிட்டு இருக்கும்போது சடக்கும் கோவம் வந்து அடிக்கக்கூடிய ஆள், இந்த மாதிரி கேரக்டர் அவருக்கு இருக்கும்.
குரு வக்ரமா இருந்துச்சு அப்படின்னா அந்த இணைவு கட்டம் எப்படி எடுத்துக்கணும்? இருக்கிற கட்டத்துலேருந்து எடுத்துக்கணுமா இல்லை அதோட முந்தைய கட்டத்துலேருந்து எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஒரு கிரகம் வக்ரமானா பின்னோக்கி நகருதுன்ற லாஜிக். இது குரு மட்டும் இல்லை, எல்லா கிரகத்துக்கும் காமன் லாஜிக். ஒரு கிரகம் வக்ரமாக இருக்கும் பொழுது அந்த கட்டத்திலே தான் இருக்கும் ஜாதகத்தில். ஆனால் நம்ம அந்த க அந்த கிரகம் பின்னால கட்டத்தில் இருந்து ஆக்டிவேட் ஆகிற மாதிரி நம்ம ஒரு கால்குலேட் பண்ணுறோம். கிரக இணைவுகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா. பொதுவாகவே கிரக இணைவுகள் என்பது அதே கட்டத்தில் இணைஞ்சிருந்தாலும் இணைவு, அந்த கட்டத்திற்கு ஏழு ஒன்பது அஞ்சாவது கட்டத்தில் இணைஞ்சிருந்தாலும் இணைவு. அப்போ இந்த க இந்த குரு இந்த கட்டத்தில் இருக்க போதா அதுக்கு முன்னால் கட்டத்தில் இருக்க போதான்னு பார்க்குறப்ப அதனுடைய கோச்சார காலங்கள் முக்கியம். நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ சிம்ம ராசியில் குரு இருக்குது, வக்கரமாக இருக்குது அப்படின்றப்ப அதை பின்னால் ராசியான கடக ராசியில் போட்டு அதனுடைய ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது பலன்களை எடுக்கணும் எப்பயுமே. இந்த குரு கோச்சார குரு சுத்தி கடகராசிக்குள்ளே போகும் இல்லைங்களா, அந்த டயத்துல இந்த குரு சிம்ம ராசியிலிருந்து ஒர்க் பண்ணும். அந்த கோச்சார குரு கடகம், சிம்மம், கன்னி இந்த மூணு ராசிகளை கடக்கிற வரைக்கும் இந்த குரு வந்து எந்த ராசியில இருந்துச்சோ அந்த ராசியில இருக்கும். மீதி காலங்களில் பின்னால ராசி. அப்ப பொதுவாக எல்லா வக்ர கிரகங்களும் பின்னால ராசியிலிருந்து இயங்கும், இந்த ராசியிலிருந்து ரெண்டுலையும் இயங்கும். அதனுடைய கோச்சார காலங்களை பொறுத்து தான் நம்ம மாற்றணும். இதுல வந்து புதன், சுக்கிரன், செவ்வாய் இதெல்லாம் வந்து வருட கிரகங்கள்ன்றதுனால ஒவ்வொரு வருஷத்துக்கும் மூணு மாசம் இங்க மூணு மாசம் இங்கன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். ஆனா இதுல வந்து குருவும் சனியும் பாத்தீங்கன்னா வருட கிரகங்கள்ன்றதுனால பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை குரு வந்து தன தான் இருக்கக்கூடிய ராசிக்கே வரும், மீதி காலங்களில் பின்னால போயிடும். சனி முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை இங்க வந்துட்டு மீதி காலங்களில் பின்னால போயிடும். அதனாலதான் குரு வக்ரமானவங்க சரியா பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு, இருபத்தி மூணுல இருந்து இருபத்தாறு, முப்பத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஒன்பது இந்த வயதுகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குணம் மாறும், கேரக்டரே மாறும். இவங்க வந்து நல்லவனா இருப்பான், திடீர்னு எல்லா கோக்குமாக்கு வேலையும் செய்வான். குரு வக்கரமான கரெக்டாக அந்த வயசுல செய்வாங்க. கரெக்டாக இருபத்தி மூணுல இருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே யாராச்சும் கூட்டு ஓடி போயிடுவான் ஊரை விட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள வந்து ரொம்ப நல்லவனா இருப்பான், பட்டையெல்லாம் போட்டுட்டு இந்த படத்துல ஆறு மணிக்கு முன்னால ஆறு மணிக்கு பின்னாலன்ற மாதிரி இவன் இருப்பான். சனி வக்கரமானவங்களை பார்த்தீங்கன்னா சரியா எல்லா சனி வக்கரமானவங்களும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் ஜாலியாக போகும் லைஃப். இருபத்தி ஏழு அடிச்சிச்சு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எந்திரிக்கவே விடாது, காரணமே தெரியாது, இவன் அப்படியே தான் இருப்பான். ஆனா இவனுடைய தொழில் அமைப்புகள் சரி இருக்காது. முப்பத்தி நாலு வயசுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல, திருப்பி லைஃப் வந்து குரோத் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ இது இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ எல்லா வக்ர கிரகங்களும் பின்னால் இருந்தும் ஒர்க் பண்ணும், முன்னால் இருந்து ஒர்க் பண்ணும். கோச்சார காலங்களை பொறுத்து அதை நம்ம மாற்றி போட்டு புரிஞ்சுக்கணும்.
இன்னொரு நபர் மகர லக்னம், அவருக்கு சுக்கிர தசை நடக்கிறதா சொல்றாரு. சுக்கிரன் வந்து ஜாதகத்துல மிதுன வீட்டுல சூரியன் கேதுவோட இருக்கு, எனக்கு திருமணம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறார்.
ம் அதை வந்து லக்னத்தை விட்டுருங்க, நம்ம லக்னம் தேவையில்லை. வெறுமனே சுக்கிரன் மிதுனத்துல கேதுவோடையும் சூரியனோடையும் சேர்ந்துருக்கு. இங்க சூரியனை விட்டுறலாம், சூரியன் வந்து அந்த இடத்துல இம்பார்ட்டன்ட் கிடையாதுன்னு விட்டுருங்களேன். இங்க பே இங்க பிரச்சனை வந்து இவருக்கு சு சுக்கிரன் என்ற கிரகம் மிதுனத்துல உட்கார்ந்தது பிரச்சனை இல்லை. அப்ப மகர லக்னம் பிரச்சனை இல்லை, சூரியனோட சேர்ந்தது பிரச்சனை இல்லை, மிதுனத்துல உட்கார்ந்து பிரச்சனை, அந்த கேதுவோட சேர்ந்துருக்கு இல்லைங்களா. எந்த ஜாதகமாக இருந்தாலும் சுக்கிரன் என்ற கிரகம் ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் என்ற கிரகம் கேதுவோடைய ராகுவோடைய சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு இருபத்தொன்பது முப்பது வயசாயிரம் கல்யாணம் ஆகுது. அதனால வந்து இவருக்கு டிலே மேரேஜ் தான் நடக்கும். இப்போ எப்போ கல்யாணம் நடக்கும்ன்ற கேள்விக்கு இப்போ கோச்சார சனி வந்து இப்போ கும்பத்தில் இருக்கு. அதாவது வந்துங்க இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசிக்கு ஒன்பதாவது ராசியில இன்னைக்கு கோச்சார சனி இருக்கு. ஆனால் இந்த மாசம் எண்டுல அது வக்ரமாயிரும். அப்போ திருப்பி இது வக்ர நிவர்த்தி அடைகிறதுக்கு பத்து பதினோராவது பன்னெண்டாவது மாசம் தான் ஆகுது. அப்போ இவருக்கு வந்து ஒரு டிசம்பருக்கு மேலே திருமணத்துக்கான வாய்ப்புகள் ஆரம்பிக்குது. டிசம்பருக்கு மேலே ஆரம்பிச்சு குருவும் வந்து அடுத்த ஒரு ஒரு எட்டு எட்டு மாசத்துல வந்து அந்த சுக்கிரனை நோக்கி நகர்ந்தது. இப்போ டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சு அடுத்து ஒரு ஒன்னே கால் வருஷத்துக்கு இவருக்கு திருமண காலங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஆனால் நான் சொல்றது இவருடைய வயசை பற்றி சொல்லலை, வயசை குறிக்கக்கூடிய கிரகங்களையும் அவர் சொல்லலை. வெறுமனே சூரியன் சுக்கிரன் சொல்லி வச்சுக்கிறாரு. அப்போ ஒருவேளை இவருக்கு வந்து இருபத்தொன்பதுல இருந்து முப்பது வயசு ஆயிருந்தா இந்த டயத்தில் கல்யாணம் நடக்கலாம். ஒருவேளை இவருக்கு இருபத்தி நாலு வயசு தான் ஆயிருக்குது அப்படின்னா இன்னொரு ஏழு எட்டு வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதான். சரிங்களா?
மீன லக்னத்துக்கு சுக்கிரன் உச்சமா இருந்துச்சு அப்படின்னா எனக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.